நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira Cattles இன்றைக்கு 2 பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நான்காம் ஈத்துங்க வட்டக்கொம்பு நாட்டின எருமைங்க. 10 மாதம் சினைங்க. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. நல்லா மடி விட்டுக்குச்சுங்க. நல்ல மடி அமைப்பு, காம அமைப்பு தெளிவாக இருக்குதுங்க. நல்ல எருமையாக இருக்குது. எருமை பார்த்தீங்கன்னா உடம்பு நல்லா உடசலான உடம்புங்க. நல்ல சைஸில், நல்ல தெளிவான, நல்ல கொம்பு தலையில் மூக்கறியாமல் நல்ல உடசலான எருமையாக இருக்குது. பால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 7 லிட்டர் கறவை தெளிவாக கறக்கலாமுங்க. காலையில் 4, சாயந்தரம் 3, ஒரு நாளைக்கு 7 லிட்டர் கறவை தெளிவாக கறக்கலாம். ஆண்கள் பெண்கள் 2 பேரும் பிடிச்சிக்கலாமுங்க. 2 பேரும் பால் கறக்கலாம். காம்பு பூக்காம்பாக இருக்குமுங்க. நல்ல எருமையாக இருக்குது. நல்ல கறவையில் ஒரு எருமை வேணும். தீனி நல்லா குடிச்சிக்குதுங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குது. மேய்ச்சலும் நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. குணத்தில் ரொம்ப குணமான எருமைங்க. நீங்கள் நல்லா பராமரிக்கிறீங்க, முறையாக தாலி தண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா நம்ம சொல்கிற கறவை கண்டிப்பாக இருக்குங்க. ஈத்து நாளான ஈத்து இன்னும் 10 நாளில் கன்று போடுங்க. காம்பு பூ காம்பாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் 2 பேரும் பிடிக்கிற தரத்தில், 2 பேரும் பால் கறக்கிற தரத்தில் ஒரு எருமை இருக்குதுங்க. ஒரு சினை எருமை இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலையை வந்து பார்த்தீங்கன்னா 53,000 ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு நல்ல கறவையில் ஒரு நல்ல உடசலான எருமை, நல்ல ஊக்கமான எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி உங்களுடைய வீட்டு தேவைக்கு நீங்கள் வச்சுக்கலாமுங்க. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 53,000 ரூபாய்ங்க. இந்த எருமை இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த சினை எருமை இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாக உண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்த பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இரண்டாம் ஈத்துங்க காங்கேயம் மயிலை மாடுங்க. 6 பல்லு இரண்டாம் ஈத்துங்க. காங்கேயம் மயிலை மாடு. மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாடு இருந்த இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு குறைபாடுனால கொஞ்சம் வாடலாக இருக்குதுங்க. மற்றபடி தீனி தண்ணி தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. உழவு பழக்கம் இருக்கிற மாடு, வளத்தில் உழவு பழக்கத்தில் போயிட்டு இருந்த மாடுங்க. நீங்கள் கொண்டு போய் உங்களுடைய உழவு பழக்கத்துக்கு வேணும்னாலும் இந்த மாட்டை பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாம். அல்லது கறவைக்கு, வீட்டு கறவைக்கு வேணுனாலும் வச்சுக்கலாம். மாடு ரொம்ப குணமுங்க. ரொம்ப சாதுவான மாடாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாம். 2 பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குது. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. நல்ல கொம்பு தலையில், நல்ல வட்டக்கொம்பு அமைப்பில், நல்ல முகலட்சணமான மாடாக இருக்குதுங்க. நல்ல திமிலேத்தமுங்க. நல்ல புறவேத்தம், வால் இறக்கம் எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு, தலையமைப்பு, முகமைப்பு எல்லாம் பார்த்திங்கன்னா பழைய வர்க்க உடம்புல பழைய வர்க்க முக அமைப்பில் இருக்குங்க. இந்த மாதிரியான பழைய வர்க்க மாடுகளோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவுங்க. ஏதோ 1-2 மாடுகள் தான் நம்மளுக்காக விற்பனைக்கு வருது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சினை நாட்டு மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 47,000 ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் ஒரு தெளிவான மாடு, நல்ல உடசலான மாடு, நல்ல கறவையில் ஒரு நாட்டு மாடு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். காலணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். ரெண்டு பேருமே காலணைக்காமல் பால் கறந்துக்கலாம். பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 1.5, சாயந்தரம் 1.5 லிட்டர் கண்ணுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாம். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 3 லிட்டருங்க, அதிகபட்சம் 4 லிட்டர் வரை கண்ணுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாம். நாம் எந்த அளவுக்கு வந்து தீவனம் கொடுக்குறோமோ, எந்த அளவுக்கு வந்து தாழ் தண்ணி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு கறவை வருங்க. உங்களுக்கு நல்ல நாட்டு மாடு வேணும், நல்ல கறவையில் ஒரு மாடு வேணும், நல்ல குணத்தில் ரொம்ப சாதுவான ஒரு நாட்டு மாடு வேணும், யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் பால் கறக்கிற தரத்தில் ஒரு மாடு வேணும் அப்படின்னா இந்த மயில மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். தொடர்ந்து நம்மளுடைய பதிவுகளை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. நாம் நாள்தோறும் விற்பனை பதிவுகள் நாம் போட்டுக்கிட்டு வரோமுங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் வீடியோ ஃபோட்டோ அனுப்ப சொன்னாலும் நம்ம அனுப்பலாமுங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். அல்லது வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுத்துட்டு நாம் வண்டி வாடகையும் மீதி தொகையை வாங்கிக்கோங்க. கூண்டு போட்ட வண்டியில் நல்லா தெளிவான முறையில் உங்களுக்கு அனுப்பி வைக்கலாமுங்க. ஒரு மாடு ஒரு கன்று தான் வாங்குறீங்க, ரொம்ப தொலைவில் இருக்குது, வாடகை அதிகமாக வரும்னு நினச்சிங்கனாலும் நம்ம ஜாயிண்ட் வாடகைக்கு உங்களை இடத்துக்கு கொண்டாந்து விடலாமுங்க. நல்ல மாடுகள் நல்ல கன்றுகள் நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டு வரோம். நம்மளுடைய பதிவுகள் நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.